வணக்கம். மணக்கோலம்ங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? 6:15 மணிக்கு அவசரம் அவசரமாக வந்த ஜானா சந்தானத்தையோ கமலாவையோ லட்சியம் செய்யாமல் முகத்தை கழுவிவிட்டு அலங்காரத்தில் ஈடுபட்டாள். பெட்டியிலிருந்து 7-8 புடவைகள் வெளியே விழுந்து சிதறின. எதை கட்டிக்கொள்வது, எந்த புடவைக்கு எந்த ரவிக்கை நன்றாக அமையும் என்றெல்லாம் தனக்குள் கணக்கு போட்டுவிட்டு கடைசியில் ஊதா நிற ஜார்ஜெட் புடவையும் அதே நிற சோழியும் எடுத்தாள். கைகடிகாரத்தை கட்டிக்கொண்டே அவள் கூடத்துக்கு வந்தபோது, எங்கடி கிளம்புற ஜானா என்று கேட்டாள் கமலா. போகும்போதே அபசகுணம், நான் எங்க போனா என்ன? அவள் குரலின் எதிரொலி அடங்குவதற்குள் பாகிரதியே வந்து நின்றாள். ஜானாவை பார்த்தபோதே அவளுக்கு ஆத்திரம் பீறிட்டு கொண்டு வந்தது. அவளுடைய கை கடிகாரமும் நாசுக்காக வலது கையில் இருந்த பர்சும் கோபத்துக்கு எண்ணெய் வார்த்தன. எங்கடி கிளம்பிட்ட? அப்படி கேளுமா, மணி 6 ஆக போறது, லங்கினி மாதிரி கிளம்பிட்டா. டி கமலா, நீ பேசாம இரு, நான் கேட்டுக்கிறேன். கேளுமா, நானும் டீச்சர் விசாலமுமா சபாவுக்கு போறோம் என்றாள். இன்னைக்கு என்னடி சபாவில்? அவளுக்கு தெரிஞ்சவா வீட்டு பெண்ணு நாட்டிய அரங்கேற்றம். வேற வேலை இல்லையா? நீ போக வேண்டாம். ராத்திரி இல்லை பகல் இல்லைன்னு ஊர் சுத்தி ஊர் சுத்தி குடும்ப மரியாதையை விலைக்கு வாங்குறவ அந்த டீச்சர் விசாலம். அவ எங்கே வேணும்னாலும் போகட்டும், இல்லை டான்ஸே வேணும்னாலும் ஆடட்டும், நீ போக வேண்டாம். சரி சரி, நீ இப்படித்தான் கத்தின்டே இருப்ப, நான் போறேன், வந்து பேசிக்கலாம். அடுத்த கணம் அம்மாவை தாண்டி கொண்டு ஜானா தாவி ஓடினாள். பார்த்தாயாடி, நான் பெத்த பொண்ணு என்னையே மீறிண்டு போறது, என் தலையெழுத்து. நீ ரொம்ப தான் அவளுக்கு இடம் கொடுத்துட்ட என்றாள் கமலா. கமலா பேசி முடித்த அடுத்த நிமிஷம் சீதா மெல்ல உள்ளே வந்து குடையை ரேடியோ மேஜையின் மீது வைத்துவிட்டு அம்மா என்றாள். அலமேலு மாமியின் தங்க பிள்ளையாமே மிஸ்டர் ரகுபதி, அவர் இன்னைக்கு என்னை பார்க்க ஆஃபீஸ்க்கு வந்தார். நீயும் அலமேலு மாமியும் ஏற்பாடு பண்ணித்தான் அவர் என்னை பார்க்க வந்தாராம். நீ ஏன் என்கிட்ட முதல்லயே சொல்லலை என்று கேட்டாள் சீதா. பாகிரதி இதை கேட்டு திடுக்கிட்டாள். பாகிரதியின் சிந்தனை ஓடியது. பிள்ளையை பெண் பார்க்க வேண்டும் என்று முந்தின நாள் அலமேலுவிடம் ரகுபதியை சீதா பார்த்துவிட வேண்டியது நலம் என்று சொல்லியிருந்தது நினைவுக்கு வந்தது. சீதாவை பார்க்க வேண்டிய சரியான இடம் ஆபீஸ் தான் என்று அலமேலு தீர்மானம் செய்து அதற்கேற்ப ஏற்பாடும் செய்து விட்டாளா? ஏன் இதை அவள் இதுவரையில் தன்னிடம் சொல்லவில்லை? என்ன சொன்னார்? என்ன சொன்னால் என்ன? சரசரவென்று என்ன கூட கேட்காமல் நிச்சயம் பண்ணிட்ட. இன்னும் நிச்சயம் பண்ணல என்று சொல்ல பாகிரதி வாய் எடுத்தாள். ஆனால் அடுத்த கணமே, ஏ உனக்கு பிடிக்கலையா என்று கேட்டாள். சந்தானம் சொன்னபடி குண்டாக குள்ளமாக தொந்தி தெரிய இருந்தால் பிடித்திருக்குமா?
ஏம்மா என் வாயை கிளற? நான் கல்யாணம் பண்ணிட்டாகணும்னு நீ உன் மனசுல தீர்மானிச்சாச்சு. எனக்கு கல்யாணத்துல விருப்பம் இருக்கா இல்லையான்னு நீ கேட்கலையே. இதெல்லாம் ஆரம்பிச்சு இவ்வளோ தூரத்துக்கு வந்துடுத்தே, எல்லாத்தையும் ரகசியமா வச்சிருந்த இல்லையா? சே சே சீதா, என்னை பத்தி அவ்வளோ மோசமா நினைக்காத. உன்னை ஏமாத்தி உன்னை ஒருத்தன் கையில பிடிச்சு கொடுக்கணும்னு நான் சொப்பனத்துல கூட நினைக்க மாட்டேன். ரகுபதி என்ன சொன்னார்? சீதா சிரித்தாள். வெறுப்பு தெரித்த சிரிப்பு. அந்த மனிதருக்கு கல்யாணம் பண்ணிக்க வேண்டும்னு ஏன் தான் தோணித்தோன்னு நான் யோஜனை பண்ணினேன். ஆனா அவரே அதுக்கு பதிலை கேட்காமலே சொல்லிட்டார். தனிமை வெறுத்து விட்டதாம். இருக்கிற ஐஸ்வர்யத்தை குடும்பத்தோடு அனுபவிக்க வேண்டுமா? எப்படி இருக்கு? அப்புறம் இன்னும் என்னவெல்லாமோ சொன்னார். ஏதோ மரக்கட்டை மாதிரி கேட்டுண்டே வந்தேன். கடைசியில சந்தானத்துக்கும் நமக்கும் என்ன உறவுன்னு கேட்டார். தன் அறையிலிருந்து கொண்டே சந்தானம் தன் காதுகளை தீட்டிக் கொண்டான். நீ என்ன பதில் சொன்ன? என்ன சொல்லுவா? கூட பிறக்காத அண்ணா என்றேன். அதுக்கு அவர் என்ன சொன்னார்? அதிகமா ஒன்றும் சொல்லாட்டாலும் சந்தானத்தை அவருக்கு பிடிக்கலன்னு தெரிகிறது. என்ன காரணமோ என்றாள் பாகிரதி. அவர் எப்போது இந்த வீட்டிலிருந்து தனி ஜாகைக்கு போகிறார்னு கூட கேட்டார். ஓ, நான் சொன்னேன், நாங்க காலி பண்ண சொல்ல போறதில்ல, அவராகவும் இப்போதைக்கு போக மாட்டார்னு. இதை சொன்னபோது அவர் முகம் சின்னதா போச்சு. நீ அப்படி சொல்லியிருக்கப்படாது. நான் அப்படி சொல்லியிருக்காவிட்டால் அவர் என்ன பண்ணியிருப்பார் தெரியுமா? என்ன? முதல்ல சந்தானத்தை காலி பண்ண சொல்லணும், அப்படியானால்தான் இந்த கல்யாணம் நடக்கும்னு சொல்லியிருப்பார். நானாகவே அடித்து சொன்னது ஒரு விதத்துக்கு நல்லதா போச்சு. இப்போ நீ இப்படி சொல்லியிருக்கியே, அவர் என்ன நினைச்சுட்டு இருக்காரோ? நீ ஏன் அதை பத்தி கவலைப்படுற? ஏதாவது இது சம்பந்தமா அவரோ அல்லது அலமேலு மாமியோ கேட்டுட்டு வரட்டும், நான் பதில் சொல்லிக்கிறேன். ஆனா ஒன்று மட்டும் நிச்சயம், சந்தானத்தை பிடிக்காம இருக்கிறதுக்கு காரணம் ஒருவேளை பயமா இருக்கலாம். சந்தானம் தன்னுள் லேசாக சிரித்து கொண்டான். பயமா? சந்தானத்தை கண்டு ரகுபதி ஏன் பயப்படணும்? யாருக்கு என்ன தெரியும்? ரகுபதியின் மடியில என்ன கணம் எப்போ இருந்ததோ இல்லை இருக்கிறதோ? ஏண்டி இப்படியெல்லாம் பேசுற? உனக்கு அவர் ஹஸ்பண்டா வரப்போகிறவர் என்றாள் கமலா. வரட்டும், வந்தப்புறம் அந்த ஸ்தானத்துக்கு உண்டான மதிப்பையும் மரியாதையும் கொடுத்துக்கிறேன் என்றாள் சீதா. தன் பெண் சீதாவா இப்படி பேசுகிறாள் என்று தன்னுள் பயந்த பாகிரதி தைரியத்தை வரவழைத்து கொண்டே, ஏ சீதா, அவர்தான் இந்த வீட்டு முதல் மாப்பிள்ளைன்னு நான் தீர்மானம் பண்ணிட்டேனே என்றாள். அப்போ நான் என்ன சொல்றதுக்கு இருக்கு? கழுத்தை நீட்டுறேன், தாலியை கட்டட்டும். சீதாவின் குரலில் விரக்தி தோய்ந்திருந்தது. சந்தானம் தனிமையில் உட்கார்ந்து கொண்டு சீதாவுக்காக அழுதான்.
செவ்வாய், புதன், வியாழன் என்று 3 நாட்கள் ஓடின. சந்தானத்துக்கு ஓய்ச்சல் ஒழிவு இல்லாமல் வேலைக்கு மேல் வேலை குவிந்தது. சாதாரணமாக மேனேஜர்களை விட உதவி மேனேஜர்களுக்கு தான் எந்த கம்பெனியிலும் அதிக வேலை இருக்கும். ஆனால் தேவி அண்ட் கம்பெனியில் மேனேஜர் கூட கிடையாது. சந்தானத்துக்கு உதவி மேனேஜர் பட்டமே தவிர அவன்தான் ஹெட் கிளார்க், சூப்பரிண்டென்டென்ட் எல்லாம். சந்தானம் மணியை பார்த்தான். 6 அடித்து விட்டது. கடைசி தபாலில் சேர்க்க வேண்டிய கடிதங்களிலெல்லாம் கையெழுத்தை வாங்கின குமாஸ்தா சேஷன் வாய் நிறைய வெற்றிலையை குதப்பிக் கொண்டு ஒரு நிமிஷம் நின்றான். என்ன வேணும் சேஷா? வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னே பாருன்னு ஏழே. எஸ் எஸ், முதல்ல இதையெல்லாம் டெஸ்பேச் பண்ணிட்டு வா. சரி. வாயில் இருக்கிறத கொட்டி நன்னா அலம்பிடு வா. ஆஃபீஸ் முழுதும் பன்னீர் தெளிக்காத. அவனுடைய பூதாகாரமான உடல் குலுங்கி சிரித்தது. சேஷன் திரும்பி வந்தபோது சந்தானம் மணிப்பர்சில் இருந்த பணத்தை எண்ணிக்கொண்டிருந்தான். எனக்கு கூட கொஞ்சம் பணம் தேவைப்படுறது சார் என்றான் பர்ஸை பார்த்து கொண்டே. ஏ, இது கண்ணை உறுத்தி விட்டதோ? கடைசியில் கேட்கலான்னு இருந்தேன். உனக்கு எதுக்கு பணம்? ஒண்டி கட்ட கணக்கில் காப்பி, சாப்பாடு, வெத்தலை பாக்கு எல்லாம் வாங்கிக்கிற. ஊருக்கு 10 ரூபாய் அனுப்பணும். அம்மா கிட்டேருந்து 2 கடுதாசு வந்துச்சு. அட, நீ அம்மாவுக்கு வேற அனுப்புறியா? அவ தான் கும்பகோணத்தில் உன் அண்ணா கிட்ட இருக்கிறான்னு சொன்னியே. மன்னிக்கும் அம்மாவுக்கும் சேரலை. அது ரொம்ப நாளைய சமாச்சாரம் ஆச்சே. இத்தனை நாளாக அண்ணா அம்மா பக்கம் இருந்தான். இப்போ என்னாச்சு? கட்சி மாறிட்டானா? மன்னிக்கு சீதனமாக 2 வேலை நிலம் வந்திருக்கு. அம்மா எழுதியிருந்தா. அது வந்த உடனே இன்னுமே நூல் புடவை கட்டிக்கிறது இல்லைன்னு அவ சங்கல்பம் பண்ணிட்டாளாம். அது கிடக்கட்டும். இப்போ அம்மா எங்கே இருக்கா? இங்கே வர்றதா உத்தேசம் இருக்கா? அதெல்லாம் கிடையாது. இங்கே வந்தால் என் சம்பளத்தில் என்ன கொடுத்தனம் பண்ண முடியும்? வர வர அம்மாவுக்கு சில்லறை செலவுக்கு கூட அண்ணா பணம் கொடுக்கறது இல்லையா? சரி சரி, போகிற போது ஞாபகப்படுத்து தரேன். Thank you. ஆமாம், எதுக்கு வர சொன்னீங்க? 10 வருஷங்களுக்கு முன்னால் இங்கே நீயும் நானும் வர்றதுக்கு முன்னால் ரகுபதினு ஒரு குமாஸ்தா இருந்தான் தெரியுமா? சொல்லுங்கோ. அவனை பற்றிய எல்லா விவரங்களும் எனக்கு வேணும். அந்த ஆளை நான் பார்த்தது கூட இல்லையே. அதெல்லாம் எனக்கு தெரியாது. 2 நாளில் எனக்கு அவனுடைய பூர்வோத்தரம் எல்லாம் தெரியணும். இப்போ அவன் ஷா அண்ட் ஷா கம்பெனியில் பிரான்ச் மேனேஜராக இருக்கான். இதான் வீட்டு விலாசம். ஆனால் அவன் வீட்டுக்கு மட்டும் போயிடாத. ராஜபாளையம் உன் சதையை கொதறிடும். சேஷன் அவன் கொடுத்த விலாசத்தை பார்த்துவிட்டு எழுந்தான். ஆல்ரைட், இந்த ஆஃபீஸில் எனக்கு டிடெக்டிவ் வேலையும் இருக்குது. இது ஆஃபீஸ் வேலை இல்லை, என் சொந்த வேலை. உங்களுக்கு ரகுபதியை நன்றாக தெரியுமா? அதை பற்றி உனக்கு என்ன? இந்தா நீ கேட்ட 10 ரூபாய், இன்னொரு 10 ரூபாயும் தரேன். இந்த வேலை விஷயமா டாக்ஸிக்கும் பஸ்ஸுக்கும் செலவழிக்க வேண்டியிருந்தா உபயோகமாக இருக்கும். ஓகே என்றான் சேஷன். சேஷனும் டைப்பிஸ்ட் அமிர்தமும் டெஸ்பேச் அட்டெண்டரும் சென்ற பின் சந்தானம் மெதுவாக எழுந்து ஒரு பீரோவை திறந்தான். அதில் பழைய காகிதங்களும் தஸ்தாவேஜுகளும் கணக்கற்ற ஃபைல்களும் தாறுமாறாக கிடந்தன.
அவன் ஃபைல்களை எடுத்து புரட்டலானான். 6:30, 7, 7:30 என்று மணி ஓடிக்கொண்டிருந்தது. சந்தானத்துக்கு தான் தேடும் ஃபைல் கிடைக்கவில்லை. 3 படிகள் முடிந்தபோது அவனுக்கு அலுத்தது. ரகுபதியை பற்றி அவனுக்கு தெரியாத விவரம் ஆபீஸை பொறுத்தமட்டில் கிடையாது என்றாலும் அவன் இருந்தபோது எப்படி இருந்திருக்கிறான் என்று அறிய ஆவல் பிறந்தது. 2 வருட சர்வீஸுக்கு பிறகு அவனை டிஸ்மிஸ் செய்துவிட்டார்கள் என்று தெரியும். பணம் களவாடி இருப்பான் என்றுதான் சந்தானம் ஊகித்தான். ஆனால் பித்திரார்ஜித சொத்து ஏராளமாக உள்ள அவன் குமாஸ்தா பதவிக்கு வருவானேன்? பணம் களவாடுவானேன்? இந்த கேள்விகளுக்குத்தான் அவனுக்கு சரியான பதில்கள் கிடைக்கவில்லை. அவற்றைத்தான் அவன் ஃபைல்களில் தேடினான். 4வது படியில் திடீரென்று காலத்தால் மங்கிப்போன ஒரு பச்சை நிற ஃபைல் அவன் தேடிய விவரங்களை அளித்தது. அதில் இருந்த விவரங்களை படித்தபோது சந்தானம் திடுக்கிட்டான். சம்பந்தப்பட்ட ஒரு பெயரை பார்த்தபோது அவனுக்கு தலை சுற்றியது. கோதண்டராமன். அவனை பொறுத்தவரையில் கோதண்டராமன் நல்லவர்தான். வியாபாரத்தில் அவருக்கு நேர்மையும் நாணயமும் கிடையாது என்றெல்லாம் அவன் கொண்டுள்ள கருத்து. ஆனால் அவர் ரகுபதியை உபயோகப்படுத்தி கொண்ட விதத்தையும் ரகுபதி தேவி கம்பெனியில் குமாஸ்தா பதவியில் ஒளிந்து கொண்டே அவருக்கு செய்து வந்த காரியங்களையும் அறிந்தபோது சந்தானத்துக்கு ரகுபதி மீது கூட ஆத்திரமோ கோபமோ உண்டாகவில்லை. கோதண்டராமன் மீதுதான் வெறுப்பு எல்லை மீறி பிறந்தது. இந்த இருவர் இப்படி ஒரு பெரிய ஏமாற்றுத் தொழிலில் மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கும் நாட்களில்தான் கோதண்டராமன் கம்பெனியில் குமாஸ்தாவாக இருந்திருக்கிறோம் என்ற உண்மை தெரிந்தபோது சந்தானத்துக்கு அவமானமாக கூட இருந்தது. எந்த அளவுக்கு அவன் அவன் அறியாமலேயே இருவருடைய சதிகளுக்கு உடந்தையாக இருந்திருக்கிறான் என்று அவனுக்கு விளங்கவில்லை. ஃபைல் முழுவதும் படித்து உள்ளே வைத்துவிட்டு எழுந்தபோது மணி 8. உடம்பு கொதித்தது அவனுக்கு. பீரோவை பூட்டிய பின் மின்சார விசிறியை நிறுத்திவிட்டு அவன் வெளியே வந்தான். 8:45க்கு வீட்டை அடைந்தபோது என்றுமில்லாத அதிசயமாக கமலா பரீட்சைக்கு படித்துக் கொண்டிருந்தாள். கடந்த மார்ச்சிலும் செப்டம்பரிலும் கை நழுவி போன பிஏவை பிடிக்க அவள் மீண்டும் ஆயத்தமாகிறாள். கை கால்களை கழுவிக்கொண்டு அவன் அறைக்கு திரும்பிய போது ரேடியில் நின்று கொண்டிருந்த சீதா, மிஸ்டர் சந்தானம், நான் சாதம் போடட்டுமா, இல்லை அம்மா வந்த பின்னால் சாப்பிடுகிறீர்களா என்று கேட்டாள். அம்மா வரட்டும், இன்னைக்கு என்ன கதை? குசேலர் உபாக்கியானம் என்ற அவள், நான் கேட்கிறேனே என்று நினச்சிக்காதீர்கள், அம்மா ஏதாவது பணத்துக்கு உங்ககிட்ட ஏற்பாடு செய்திருக்கிறாளோ என்று கேட்டாள். ஏன் கேட்கிற சீதா? 2-3 நாட்களாய் தினம் தினம் அலமேலு மாமி வந்து போகிறாளே, தெரியாது? தெரியும். அதுக்கென்ன? அதுக்கென்னவா? அவள் எதற்கு வருகிறாள்னு தெரியும் இல்லையா? உன் கல்யாண விஷயமாகத்தானே. அலமேலு மாமிக்கு வேறு என்ன விஷயம் இருக்கும் பின்ன? எல்லாம் நிச்சயமான மாதிரி தான். அதுக்குத்தான் பணம் ஏற்பாடு செய்திருக்கிறாளான்னு கேட்குறேன். ஆமான்னே வச்சுக்கோயே. எத்தனை ரூபா? நீ ஏன் சீதா இதை பற்றியெல்லாம் கவலைப்பட்டுக்கிற? உன் கல்யாணத்தில் மற்றவர்கள் தான் சிரமமும் சிரத்தையும் எடுத்துக்கொள்ளணும்.
எத்தனை ரூபா கேட்டிருக்கான்னு கூட எனக்கு தெரியப்படாதுன்னா நான் கேட்டதற்கு என்னை மன்னித்து விடுங்கள் சந்தானம். இந்த கல்யாணத்துக்குன்னு இப்போ சமீபத்தில் கேட்கல, 4-5 மாசங்களுக்கு முன்னால் சொல்லி வச்சிருந்தா. சீதாவுக்கு கல்யாணம்னு ஒன்று நிச்சயமானா சந்தானம், நீ தான் எனக்கு உபகாரம் செய்யணும், எப்படியாவது உடம்பால உழைச்சாவது கடனை திருப்பி தந்துடுறேன்னு சொல்லியிருந்தா. எவ்வளவு? அப்போ கேட்டது 2000 ரூபா. நீங்கள் என்ன சொன்னீங்க? எனக்கு யார் இருக்கா சீதா? அம்மாவா, அக்காவா, தங்கையா? நான் சம்பாதிக்கிற பணம் முழுவதும் என்னுடையது. செலவழிந்தது போக பாக்கியெல்லாம் பேங்க்கில் கிடக்கு. அது உங்களுக்கெல்லாம் தான் தெரியுமே. சீதா கல்யாணம்னா நீங்கள் கேட்டு தான் நான் தரணுமான்னு கேட்டேன். அப்போ கொடுக்க போகிறீர்கள் இல்லையா என்றாள் சீதா. சீதா பெருமூச்சு விட்டாள். ரேழியின் சுவரில் சாய்ந்தவளாய் அவள் நிற்கும் கோணத்தை பார்க்கவே சந்தானத்துக்கு பரிதாபமாக இருந்தது. ஏதோ ஒரு வேதனையை தன்னுள் அடைத்து வைத்து அவள் தவிக்கிறாள் என்பதை கண்டபோது, ஏன் இப்படி கேட்கிறாய் என்றான் சந்தானம். சீதா மௌனமாக நின்றாள். உன் மனசுல என்ன துக்கமோ சங்கடமோ இருந்தாலும் என்கிட்ட சொல்லு சீதா, என்ன நீ பரிபூர்ணமா நம்பலாம் என்றான் அவன். இனிமேல் நான் தெய்வத்தை கூட நம்ப மாட்டேன். உனக்கு கல்யாணமே பண்ணிக்க இஷ்டமில்லையா சீதா? இப்போது சீதா சிரித்தாள். இந்த கேள்விக்கு நான் விருப்பமில்லைன்னு பதில் சொன்னா அது நான் என்னையே ஏமாத்திக்கிற மாதிரி தான். எந்த பெண்ணுக்குத்தான் கல்யாணம் வேண்டான்னு இருக்கும்? அப்போ என்று முணுமுணுத்த சந்தானம் கேள்வி ஏதும் கேட்காமல் கண்களை மூடிக்கொண்டான். அவனுக்கு புரிந்துவிட்டது. சீதா கல்யாணத்தை வெறுக்கவில்லை. 27 வயதாகிய அவள் வாழ வேண்டும் என்ற ஆசையை துறந்து விடவில்லை. ரகுபதி தான் அவளுக்கு பிடித்திராத வரன். ஏதோ கேட்டேளே என்றாள் சீதா. ஒண்ணுமில்லை சீதா, எதுக்கும் கவலைப்படாத, எல்லாம் உன் விருப்பப்படி நடக்கும். அதுக்கு ஒரே வழிதான் இருக்கு. என்ன? என் மனசை நான் மாற்றிக்கணும். அப்படின்னா இப்போ இருக்கிற மனசை திருப்பி போடணும். மனசு என்ன ஸ்லேட்டு பலகையா, இல்லாட்டா ஃப்ரேம் போட்ட படமாக திருப்பி வைக்க? வேற வழியே இல்லை. அம்மாவுக்கு பூர்ணமாக பிடித்து விட்டது. நான் ரகுபதியை கல்யாணம் பண்ணிண்டா அதனால எனக்கு மட்டும் அனுகூலம் இல்லையா? ஜானாவுக்கும் கமலாவுக்கும் கூட நாளைக்கு. எனக்கு புரியுறது சீதா. அம்மா இவ்வளோ தூரம் யோசனை செய்கிறவள் சாமர்த்தியக்காரின்னு எனக்கு இப்போதான் தெரிகிறது. இந்த சாமர்த்தியத்துக்கெல்லாம் காரணம் அவள் அடிநாட்களில் அனுபவித்த கஷ்டம் சீதா. 3 பெண்களை பெற்றவள் நிர்கதியாக நடுத்தெருவில் நிற்கிற போது நெஞ்சு திடமும் சாமர்த்தியமும் தானே வரும். அது தனக்குத்தானே ஏற்படுகிற தைரியம். அதை யாராலும் புதுசாக உண்டாக்கிக்க முடியாது.
அதனால் எனக்கு இப்போ என்ன தோன்றுறது தெரியுமா? நான் எனக்காக மட்டும் கல்யாணம் செஞ்சுக்கல, என் தங்கைகளுக்காகத்தான் இந்த கல்யாணத்தை செய்துக்க போகிறேன். இனிமேல் சீதா, நீ யாருக்காக வேண்டியும் தியாகம் பண்ண வேண்டாம். மற்றவர்கள்தான் உன் பொருட்டு தியாகம் செய்யணும். அவனை பார்த்து சிரித்த சீதா, அது இந்த ஜென்மத்தில் இல்லை, யாரும் செய்யவும் வேண்டாம் என்றாள். செய்ய மாட்டார்கள் என்கிறாயா? சந்தர்ப்பமே வராது என்று சொன்னவள் திடீரென்று, இப்போது யாராவது எனக்காக கஷ்டப்படாமல் தியாகம் செய்ய முடியும் என்றால் அது நீங்கள்தான் என்றாள். எனக்கு புரியல. என்ன புரியலையா? என் அம்மா பணம் கேட்டால் இல்லைன்னு சொல்லிடுங்க. அதாவது உங்க வாக்கை மீறி விடுங்கள். சந்தானத்துக்கு சிரிப்பு வந்தது. அது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. இந்த உலகத்தில் பொய்யும் புரட்டும் தலைவிரிச்சாடுற போது என் பிராமிஸை நான் பிரேக் பண்ணுறதுல பெருசாக குற்றம் எதுவும் இல்லைன்னே வச்சிருந்தாலும் அதனால இந்த கல்யாணம் தடைப்பட்டு போயிடும்னு நினைக்கிறியா? அப்படி நீ நினைச்சா அது நீ போடுற பெரிய தப்பு கணக்கு. ஏ ரகுபதியே பணத்தை கொடுத்து தன் கல்யாணத்துக்கு ஏற்பாடு செஞ்சிருவான். ஏன் அவருக்கு அவ்வளவு அக்கறை இருக்க வேண்டும்? அதுதான் எனக்கு இன்னும் சரியா விளங்க மாட்டேன் என்கிறது. இந்த அலமேலு மாமி கொஞ்ச நாட்களாகத்தானே தனக்கு அண்ணா பிள்ளை இருக்கிற விஷயத்தையே உன் அம்மாவிடம் சொல்லியிருக்கிறாள். ஆமா, அலமேலு மாமியின் குடும்பத்தை பற்றி அதிகம் ஒன்றும் தெரியாவிட்டாலும் அவளும் அவளுடைய கணவனும் லேசுப்பட்டவர்கள் இல்லைன்னு மட்டும் தெரியும். எனக்கு அவளுடைய புருஷருக்கு என்ன வேலைன்னு கூட தெரியாது என்றாள் சீதா. தரகு வேலை, புரோக்கர். வீடு நிலம் வாங்கி விற்கிறவர்களுக்கு நடுவே நின்றுண்டு ரெண்டு பக்கமும் பேசி ரெண்டு பக்கத்திலிருந்தும் அகப்பட்டதை சுருட்டுற வேலை. ஆனால் அதில் ஆடிக்கு ஒரு தடவை அமாவாசைக்கு ஒரு தடவை தான் ஏதாவது பணம் பெயரும். அப்படியா என்று கேட்ட சீதா, அலமேலு மாமி தினம் தினம் வந்து இப்படி உசுர வாங்கிறத பார்த்தா அவளுக்கு இதில் ஏதானும் ஆதாயம் இருக்குமோன்னு கூட எனக்கு சந்தேகமாக இருக்கு என்றாள். எனக்கு சந்தேகமே இல்லை என்றான் சந்தானம். சீதா மெல்ல நகர்ந்தாள். எந்த விதமான விருப்பு வெறுப்பும் இல்லாதவளைப் போல அவள் கூடத்தை நோக்கி செல்லுவதைக் கண்ட சந்தானம் தாழ்ந்த குரலில் சீதா என்று அழைத்தான். இரண்டடி சென்றவள் திரும்பினாள். என்ன? எவ்வளவு தள்ளி போட முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு தள்ளி போட சொல்லு உன் அம்மாவிடம். நமக்கும் டைம் கிடைக்கும். சந்தானம் என்னதான் தாழ்ந்த குரலில் பேசினாலும் ரேழியிலிருந்து திண்ணைக்கு 3 அடி தூரமே இருந்ததால் திண்ணையில் அவன் குரல் ஸ்பஷ்டமாக கேட்டது. அதே சமயத்தில் திண்ணை ஏறி வந்த பாகீரதி அம்மாள் சந்தானம் கூறியதெல்லாம் காதில் வாங்கி கொண்டாள். இதுவரையில் அவள் உணர்ந்தறியாத கோபமும் ஆத்திரமும் பீறிட்டு கொண்டு வந்தன.
எத்தனை நாட்களா நீ என் பெண்களுக்கு இது மாதிரி உபதேசம் செஞ்சுட்டு வர? அம்மாவுக்கும் பெண்ணுக்கும் நடுவே நின்று மூட்டி விடுறதுதான் உன் வேலையா? அவர் ஒன்றும் சொல்லலம்மா, நீ பேசாம உள்ள வா என்றாள் சீதா. மாமி, நான் வந்து. சந்தானம் தவித்தான். என்னடா நான் வந்து நீ வந்து? மலை மலையா 3 பெண்களை பெத்துட்டு அதுகள் கை வளருமா கால் வளருமான்னு தவிச்சுட்டு இத்தனை தரித்திரத்திலும் கல்யாணம் ஆகணுமேனு ஏங்கிட்டு கிடக்க, ஏதோ ஒரு நல்ல வரன் கிடைச்சிருக்கு, நல்லபடியா அது நடக்கணும்னு தூக்கம் இல்லாம மாஞ்சு போயிட்டு இருக்கேன். நீ உபகாரமா இல்லாட்டாலும் உபத்திரமாகவா இருக்க? சீச்சி, உன்னை பத்தி நான் என்னவெல்லாமோ நினைச்சிட்டு இருந்தேனே, இவ்வளவுதானா நீ? மூச்சு விடாமல் அம்மா கத்த கமலா படிப்பை நிறுத்திவிட்டு ஓடோடி வந்தாள். சீதாவுக்கு ஆத்திரம் பற்றி கொண்டு வந்தது. ஏமா சும்மா அவரை ஓட ஓட விரட்டுற? அவர் என்ன சொல்லிட்டார்? நாளை தள்ள முடிகிற அளவுக்கு தள்ளி போட சொன்னார், அவ்வளவுதானே? நீ கல்யாணத்துக்கு பணம் கேட்டிருந்தியா? ஃபிக்ஸட் டெபாசிட்ல இருக்கு, அதுல இருந்து எடுக்க கொஞ்சம் தாமதமாகும்னு சொன்னார். என்னதான் சமய சஞ்சீவியாக ஒரு பொய்யை சொல்லி சீதா சமாளிக்க முயன்றாலும் பாகீரதி சமாதானம் அடையவில்லை. எல்லாம் தெரியும்டி, என் பெண்ணை எனக்கு எதிராக சரி செய்யறது என் தலைவிதி. இத்தனை வருஷமா நல்ல சரக்குன்னு நம்பி சொந்த பந்தம் இல்லாதவர்களை எல்லாம் வீட்டில் வச்சுட்டு இருந்தேன் பாரு, அதுக்கு நல்ல சன்மானம் இன்னைக்கு கிடைச்சிருக்கு. பாகீரதி சொன்னவள் சரசரவென்று உள்ளே சென்றாள். தன்னை பற்றி குத்தலாக பேசிய அவள் மீது சந்தானத்துக்கு கோபம் உண்டாகவில்லை. கோபித்துக் கொள்ள யோகியதையோ உரிமையோ இல்லை என்று மனசாட்சியே உறுத்திற்று. ரகுபதி சீதாவுக்கு கணவனாக வாய்க்கக்கூடாது என்று அவன் தன் மனத்தில் தீர்மானித்துக் கொள்ளலாம். அதில் எந்தவிதமான தவறும் இல்லைதான். ஆனால் தன் மனத்தின் முடிவை அவன் அமுலாக்குவதற்கு ஒரே ஒரு வழிதான் உண்டு. அது பாகீரதி அம்மாளிடம் நேரடியாக சொல்லி அவள் மனத்தை மாற்றுவதுதான். எப்போது அந்த விஷயத்தில் அவன் தோல்வி அடைந்து விட்டானோ அப்போதே அவன் எல்லாவற்றையும் மறந்திருக்க வேண்டும். மற்றவர்களுடைய வாழ்க்கை பாதையை நிர்ணயிக்கவோ மற்றவர்களுடைய வழிக்கு குறுக்கே நிற்பதற்கோ அவனுக்கு என்ன உரிமை இருக்கிறது? இனி அவனுக்கு இதில் எந்த விதமான அக்கறையும் இருக்கக்கூடாது. அவன் சீதா, ஜானா, கமலா விஷயங்களில் தலையிடவே மாட்டான். இத்தனை நாட்களாக இருந்த சிநேகம் முழு தேங்காய் போலிருந்த அந்யோன்யம் உடைந்து விரிசல் ஏற்பட்டுவிட்டது. அந்த விரிசல் என்றுமே விரிசல் தான். இனிமேல் அது மேலும் பிளந்து போகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். பாகீரதி அம்மாள் இறைந்துவிட்டு சென்ற பிறகு நீண்ட நேரத்துக்கு அமைதி நிலவியது. அந்த அமைதியை கலைத்து கொண்டே ஜானா வந்தாள். அவளை இறக்கிவிட்டு சென்ற காரின் ஹார்ன் தெருமுனையில் கேட்டது. மணி 9:30. சீதாவும் கமலாவும் கூடத்திலேயே இருந்தார்கள். சந்தானத்துக்கு சாப்பிட பிடிக்கவில்லை என்றாலும் சாப்பிட அழைக்கவில்லையே என்ற குறை மட்டும் மனத்தை அரித்து கொண்டே இருந்தது. ஜானா வந்தவள் புடவையை மாற்றிக்கொண்டு கூடத்துக்கு திரும்பினாள். அக்கா, நீங்கள்லாம் சாப்பிட்டாகி விட்டதோ இல்லையோ? அம்மா எங்க? கதையிலிருந்து திரும்பி வந்தாச்சா? அது சரி, உனக்கு பார்த்திருக்கிறாளே, அவர் பேர் என்ன? ரகுபதி தானே? இந்த அலமேலு மாமியை நாளையிலேருந்து வீட்டில் ஏற்றப்படாது.
இதுவரையில் நடந்த விபரீதத்தை அறியாத ஜானா தன் இயல்பில் பேசிக்கொண்டே செல்வதைக் கண்ட சீதா அவளை சமிஞ்சையால் அடக்கினாள். பிறகு தாழ்ந்த குரலில், இப்போ ஒன்றும் பேசாத ஜானா, எல்லாம் அப்புறம் சொல்றேன் என்றாள். ஆனால் ஜானா சட்டை செய்யவில்லை. அக்கா என்ன சொல்லுகிறாள், எதற்காக சொல்லுகிறாள் என்பதையும் ஆராய்ந்து பார்க்கவில்லை. அம்மாவும் அப்போது கூடத்துக்கு வரவே, ஏனம்மா இந்த அலமேலு மாமி, அதான் உன் ஃப்ரெண்டு, அவளை இந்த வீட்டில் இனிமே அனுமதிக்கப்படாது, சுத்த ஃப்ராடு என்றாள். என்னடி உளர்ற? நீ உளரல, கிளிப்பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி உபதேசம் நடந்துட்டு இருக்கு இந்த வீட்டில். நான் தான் கதை புராணத்துக்கு போயிடுறேனே, சந்தர்ப்பம் நன்னா அமையிறது. நீ என்னம்மா இப்போ உளர்ற என்று ஒன்று புரியாமல் ஜானா அம்மாவையும் சீதாவையும் கமலாவையும் மாறி மாறி பார்த்தாள். போ போ, அந்த அறையில உபதேசம் செய்கிறவா இருக்கா, போய் கேளு. யாரு? சந்தானமா? அக்கா, அம்மா என்ன சொல்றா? நான் இன்னைக்கு ஒரு சமாச்சாரம் சொல்லணும்னு துடியா துடிச்சுன்னு வந்தேன். அம்மா என்னவோ அவளை நினைச்சுட்டு உரலை அடிக்கிறாளே. நிதானமாக சீதா, நீ என்ன சமாச்சாரம் கொண்டு வந்த என்று கேட்டாள். புரசவாக்கத்துல என் ஃப்ரெண்டு சித்ரா இருக்காளே தெரியுமா? அவ அம்மாவுக்கு ஒரு தங்கை இருக்கா, 30 வயசு ஆயிடுத்து, இன்னும் கல்யாணம் ஆகலை. ஜானாவுக்கு மூச்சு வாங்கியது. சிலை போல நின்று கேட்கும் அம்மாவையும் செய்தியை கேட்க பொறுமையிழந்து நிற்கும் கமலாவையும் மாறி மாறி பார்த்துவிட்டு சீதா இருக்கும் திசையில் முகத்தை திருப்பிக் கொண்டே ஜானா, அவளுடைய சித்தி ரயில்வேல புக்கிங் கிளார்க்கா இருக்கா. செவ்வாய் தோஷம் இருக்கிற ஜாதகம் அவ ஜாதகம். இத்தனை காலமா ஒன்றும் பொருந்தி வரல. போன மாசம் இந்த அலமேலு மாமி என்ன செய்திருக்கா தெரியுமா என்று ஆரம்பித்து நிறுத்தினாள். விஷயத்தை சொல்லேண்டி என்றாள் சீதா. அவ பிறந்த தேதியையும் நேரத்தையும் வாங்கிட்டு ஜாதகத்தையும் எடுத்துட்டு போயிருக்கா ஒரு ஜோசியர்கிட்ட. யாரோ திருவல்லிக்கேணியில இருக்காராம். அப்புறம் அவ்வளவுதான், 8ஆம் வீட்டில் இருக்கிற செவ்வாய் 6ஆம் வீட்டுக்கு தாவிடுத்து எப்படி இருக்கு? இவ்வளவுதானா என்றாள் கமலா. நீ கொஞ்சம் சும்மா இரு என்ற ஜானா அம்மா பக்கம் திரும்பி, ஏமா அக்கா கல்யாணத்தை முடிச்சு கொடுத்தால் இத்தனை பணம் தரணும்னு அலமேலு மாமி கண்டிஷன் போட்டிருக்காளா, எத்தனை ரூபாய் என்று கேட்டாள். என்னடி திடீரென்று வந்து குதிச்சு என்னென்னமோ பேசுற, மணி 10 அடிக்க போறது என்றாள் பாகிரதி. இல்லம்மா, சித்ராவின் சித்திக்கு கல்யாணத்தை முடிச்சு வைக்க 200 ரூபாய் கேட்டாளாம். சித்ரா தான் சொன்னா. யாராவது ஏதாவது சொன்னான்னா அதை உடனே நம்பிடுதாக்கும். ஒருத்தர் உபகாரம் செய்யறேன்னு முன் வந்தாலே எல்லாருக்கும் அவர்கள் பேர்ல சந்தேகம்தான் வருது. நன்றி கெட்ட உலகம் என்றாள் பாகிரதி. பிறகு, ஜானா, எனக்கு 3 வருஷமா இந்த அலமேலு அம்மால தெரியும். அவ எப்படிப்பட்டவங்கிறத பத்தி நீங்க சொல்லி எனக்கு இனிமே புத்தி வர வேண்டாம். நீங்க உங்க காரியத்தை பார்த்துட்டு இருங்கோ. தலை இருக்கிற போது வால் ஆட வேண்டாம். அலமேலு 200 ரூபாய் கேட்டாளாம், இவ வந்து சொல்றா இங்க என்றாள்.
உனக்கு வெளுத்ததெல்லாம் பால் என்றாள் ஜானா. அதுக்குத்தான் விஷத்தை கலக்கறவா நிறைய பேர் வந்து சேர்ந்திருக்கிறாளே என்றாள் பாகீரதி. சாட்டை அடி அறையிலிருந்த சந்தானத்தின் இதயத்தை பிளந்தது. ஆனால் கோபத்தை காட்டிலும் வருத்தமே கசிந்தது பாகீரதியின் அறியாமையை நினைத்து. இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.